ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 189வது பாடல் திருவடியை பெற வேண்டி பாடியது. முதியை உழையை வனத்தில் மொடுகு வடுவை அழித்து முதிய கழல்கள் கயத்தின் இடையோடு முரண வளரும் விழிக்குள் மதன விறகு பயிற்றி முறைமை கெடவு மயக்கி வருமாத மதுர அமுத மொழிக்கு மகுட கலப முலைக்கு வலிய அடிமை புகுத்தி விடுமாய மனதை உடைய அசட்டு மனிதன் முழுது புரட்டன் மகர உனது பதத்தை அருள்வாயே. சதுரன் வரையை எடுத்த நிருதன் உடலை வதைத்து தகடு மருத முதைத்த தகவோடே தழையும் மரமும் நிலத்தில் மடிய மறை விளைத்த தருவை உடைய சமர்த்தன் மருகோனே. அதிர முடிகி எதிர்த்த அசுரர் உடலை வதைத்து அமரர் சிறையை விடுத்து வருவோனே. அரிய புகழை அமைத்த பெரிய பழனி மலைக்குள் அழகு மயிலை நடத்து பெருமாளே. மனதை உடைய அசட்டு மனிதன் முழுது புரட்டன் மகிழ உனது பதத்தை அருள்வாயே. அரிய புகழை அமைத்த பெரிய பழனி மலைக்குள் அழகு மயிலை நடத்து பெருமாளே, அழகு மயிலை நடத்து பெருமாளே, அழகு மயிலை நடத்து பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். ஆற்றல் படைத்தவரும் கைலை மலையை எடுத்த ராவணனின் உடலை அழித்தவரும் சகடாசுரனை உதைத்தவரும் மருத மரத்தை நிலத்தில் விழுமாறு உதைத்தவரும் போர் புரிந்த சாரங்கம் என்ற வில்லை ஏந்தியவரும் திறமை உடையவருமாகிய திருமாலின் மருகரே, பூமி அதிருமாறு எதிர்த்து வந்த அரக்கர்களை வதைத்து தேவர்களை சிறையிலிருந்து விடுவித்து அருள் புரிந்தவரே, அரிய புகழை உடைய பழனிமலையின் மீது அழகிய மயிலை நடத்தி உலாவி வரும் பெருமிதம் உடையவரே, மான் மாவடு கயல் மீன் போன்ற கண்களாலும் காம விளையாடல்கள் செய்து ஒழுக்கம் கெட மயக்கி இனிய அமுதமொழி பேசி சந்தன வாசனை பூசி ஸ்தனங்களால் அடிமைப்படுத்தி வைக்கும் மாயம் நிறைந்த மனத்தை படைத்த அறிவற்ற மனிதனும் முழு புரட்டனுமாகிய அடியேன் உள்ளம் உவக்குமாறு தேவரீருடைய திருவடியை தந்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். பழனிமலையானது மிக பெரும் புகழை உடையது. அகத்திய முனிவர் இடும்பன் என்ற அசுர குருவினால் கேதார மலைக்கு அருகில் இருந்து பெயர்த்து கொண்டு வந்த சிவமலை என பெயர் பூண்டது. இன்றும் பல சித்தர்களும் முத்தர்களும் வாழ்கின்ற மகிமையுடையது. போகமுனிவர் அருள் பெற்ற ஸ்தலம். ஞான தண்டினை ஊன்றி முருகப்பெருமான் பால வடிவுடன் எழுந்தருளிய ஞானமலை. வழிபடுவோருடைய வல்வினைகள் யாவும் நெருப்பில் விழுந்த பஞ்சு போல் சாம்பலாகிவிடும். மால் மருகா, பழனி முருகா, உன் திருவடிகளை தந்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் வினைகள் அகல ஞான தண்டாயுதபாணி பால முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.